நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பூர் மாவட்ட சுகாதாரத்துறையில் வந்து ஒரு அரசு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. திருப்பூர் மாவட்ட பீப்புளுக்கான ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட வேலை வாய்ப்புங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப்புங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுற டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறது மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி. அதனைத் தொடர்ந்து multi purpose health worker, hospital worker and support staff போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான மாத சம்பளம், சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாயும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும், hospital worker and support staff வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. முதல் வேலை வாய்ப்பு மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து எந்த தகுதி, எந்த குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டு வந்து டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சிருக்கவங்க, இல்லைனா பிஎஸ்சி நர்ஸ் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயாலஜி அண்ட் பாட்டனி இது தெரிஞ்சிருக்கணும். பாட்டனி சுவாலஜி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ளஸ் டூவில் பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும், ஆனால் பயாலஜி பாட்னி சம்மந்தப்பட்ட முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Tamil read and write, Tamil எழுதும் படிச்சும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வயது வரம்பு, இந்த வேலையை பண்ண ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து நாற்பது வயது உள்ளாடிங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஸ்டாஃப் நர்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது வயது உள்ளாடிங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் வந்து முப்பத்தைந்து வயது உள்ளாடிங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து நாற்பத்தைந்து வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்தே நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டைமு. அதனைத் தொடர்ந்து இந்த பதவியோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிபந்தனை பார்த்தீங்கன்னா இந்த பதவி வந்து முற்றிலும் வந்து தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. பணியில் சேருவதற்கு சுய விருப்பம் ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் வந்து நீங்கள் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வேலை வாய்ப்பு டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த மாதிரிப்பட்ட அட்ரஸ்க்கு அப்ளை பண்ணணும்னு, அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்மில் ரைட் சைடில் உங்களை ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த வேலை வாய்ப்பு வேணுமோ அந்த வேலை வாய்ப்பு எழுதிக்கோங்க. உங்களோட நேம், ஃபாதர் நேம், உங்களோட டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, வயது, ஏஜ், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், பர்மனெண்ட் அட்ரஸ், உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட ஆதார் எண், ஆதார் சான்றிதழ், ஃபோன் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி, உங்களோட ஒர்க்கு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்னா அதெல்லாம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. மூன்றாம் பாலினமா, மாற்றுத்திறனாளியா, கணவரால் கைவிடப்பட்டவரா, ஆதரவற்ற விதவையா, இந்த மாதிரிப்பட்ட சர்டிஃபிகேட் இருந்தால் ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை, அந்த இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதனைத் தொடர்ந்து சுகாதார சம்மந்தப்பட்ட மையத்தில் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னா அந்த சான்றிதழ் வந்து நீங்கள் சமர்ப்பிக்கலாம். கீழே உங்களுடைய சைனை வந்து சைன் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். என்னெல்லாம் ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க கீழே வந்து அந்த ஜெராக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இணைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இணைச்சி அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலச்சங்கம், நூற்றி நாற்பத்தி ஏழு, பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிஞ்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி நாற்பத்தொன்று அறுநூற்றி ரெண்டு. இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணால் தொலைபேசி எண் கொடுத்துருங்க. அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.